Trust the hot water professionals for a refreshing bath.
Venus, the hot water professionals.
தலைவர் வந்து சாமியை கும்பிட்டு எங்க சிவனை பார்க்க போறோம்னே. ஆமா.
உங்க வண்டியில் நான் ஏங்க ஏறணும்?
thiruparankundram மலையின் கள்ளத்தி மரத்தில் உள்ள கொடியை அகற்ற வேண்டும் என காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஹெச் ராஜாவை போலீசார் கைது செய்தனர். வாகனத்தில் ஏறமாட்டேன் என ஹெச் ராஜா பிடிவாதமாக இருந்த நிலையில் அந்த பகுதியே போராட்டமாக மாறியது. thiruparankundram malai மீது கடந்த இருபத்தி ஓராம் தேதி சந்தனக்கூடு திருவிழாவிற்காக சிக்கந்தர் தர்கா சார்பாக கோயிலுக்கு சொந்தமான கள்ளத்தி மரத்தில் வளர்பிறை கொடி ஏற்றப்பட்டது. thiruparankundram malai மீது தீபம் ஏற்றுவது தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடந்த வழக்கு விசாரணையின் போது கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் தர்கா நிர்வாகம் கொடியேற்றியது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா என நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து கோயில் நிர்வாகம் சார்பாக தர்காவை சேர்ந்த அடையாளம் தெரியாத நபர்கள் சட்டவிரோதமாக கொடியேற்றியதாக கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று மதியம் thiruparankundram malai மீது உள்ள கள்ளத்தி மரம் இருக்கும் பகுதிக்கு பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா உள்ளிட்ட பாஜகவினர் சென்றனர். ஆனால் அங்கு செல்ல அனுமதி இல்லை என சொல்லி போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக காவல்துறையினருக்கும் பாஜகவினருக்கும் இடையே வாக்குவாதம் நடைபெற்றது. கள்ளத்தி மரத்தில் உள்ள கொடியை அகற்ற வேண்டும் என வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஹெச் ராஜா உள்ளிட்ட பனிரெண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்கள் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. thiruparankundram மலையடிவாரத்தில் பழனி ஆண்டவர் கோயில் வாசலில் ஹெச் ராஜாவை கைது செய்த போது அந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் போலீஸ் வாகனத்தை மறித்து போராட்டத்தில் இறங்கினர். இந்த நிலையில் இடையூறு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டதாக ஐந்துக்கும் மேற்பட்டோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
Trust the hot water professionals for a refreshing bath.
Venus, the hot water professionals.